Hi guys, welcome back my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சுரக்காயில் சாதம் தாங்க பண்ண போகிறோம். இது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் குட்டி குட்டியாக சுரக்காய் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக வெங்காயம், ஒரு அரை தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு வடை சட்டி வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம் போட்டு பொரிய விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி இனிப்பு தட்டும். அதனால் நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அரை தக்காளி போதுங்க. தக்காளி நிறையா சேர்க்க வேணாம். அரை தக்காளி போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு அதை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சுரக்காய் போட்டுக்கலாங்க. சுரக்காயில் வந்து நிறையா சத்து இருக்குது, நீர் சத்து இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வந்து அடிக்கடி நம்ம சாப்பாடில் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம இப்போ இருக்க குழந்தைங்களை வந்து இதெல்லாம் சாப்பிடாதுங்க. அதனால் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் கேரண்டி. இந்த சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் சுரக்காய் இருக்கிறத கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுங்க. கண்டிப்பாக க லஞ்ச் பாக்ஸ் காலியாக தாங்க வரும். இப்போ வ சுரக்காய் நல்லா வதங்கினதும் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஒரு ஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்து இந்த எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுறலாங்க. ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கிளறி விட்டுறலாம். இதை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த காய் வேகிறதுக்கு ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு சேர்த்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து இதை நல்லா வற்ற விட்டுறலாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக விட்டிங்கன்னா போதும். நல்லா தண்ணியெல்லாம் வெ வற்றி காய் நல்லா வெந்திருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து சாதம் வடித்து வச்சுருக்கேங்க. அதை இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். சாதத்துலேயும் நான் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் நான் உப்பு கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுறலாங்க. மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த அளவுக்கு கிளறி விட்டுட்டு ஃபைனலாக வந்து ஒரு கைப்பிடி அது வந்து கடலைப்பருப்பு, நடக்கடலைப்பருப்பு போட்டு அதை நல்லா லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி இது கூட சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு இன்னமுமே நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.